குறைக்கடத்தி எலக்ட்ரானிக்கலில் மூணாவது ப்ராப்ளம் எடுத்துக்காட்டு ப்ராப்ளம். பளு மின்தடை ஒரு கிலோ ஓம் ஆக இருக்கும்போது செனோர் டயோடு வழியே பாயும் மின்னோட்டத்தை காண். இது செனோர் டயோடு, இது வழியே பாயக்கூடிய மின்னோட்டம். அப்போ பளு மின்தடை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு கிலோ ஓம்னு கொடுத்துருக்காங்க. அதாவது செனார் டயோடு வழியே பா வருது. மொத்தம் எவ்வளோ வோல்ட்டு கொடுக்காங்கன்னா பதினஞ்சு வோல்ட்டு. ஓகேயா? அப்போது பதினஞ்சு வோல்ட்டு. இங்கே செனோர் டயோடில் இங்கே வந்து ஒம்பது வோல்ட் போயிடுது. ஏபி, ஏக்கும் பிக்கும் இடையே ஒன்பது வோல்ட் எடுத்துருது இந்த செனார் டயோடு. அப்போ பதினஞ்சில் இது ஒம்பது எடுத்துக்கிடுச்சுன்னா மிச்சம் இதுக்கு என்ன இருக்கும்? ஆறு வோல்ட், ஆறு வோல்ட்டு தான் இருக்கும். ஓகே, பதினஞ்சு மைனஸ் ஒம்பது ஆறு வோல்ட். ஓகேயா? அப்போது பழுமின்தடை R is is equal to ஒரு கிலோ ஓம் கொடுத்துருக்காங்க. அப்போ one into ten raise three ohm. Okay, இப்போ பழு மின்தடைக்கு குறுக்கே மின்னழுத்தம், அதாவது வி இந்த அதாவது ஏ பிக்கு குறுக்கே மின்னழுத்தம் V is equal to nine volt. ஓகேயா? இப்போ ஆரின் குறுக்கே மின்னழுத்தம் வந்து அப்போது இந்த ஃபிஃப்டீன் மைனஸ் இந்த நயன், அப்போ that is equal to இது எவ்வளவு? சிக்ஸ் வோல்ட். ஓகேயா? Six volt. இப்போ நம்மகிட்ட மூணு கொஸ்டின். நம்ம முதல்ல வந்து செனார் டயோடு வழியே எவ்வளோ கரண்ட் போகுதுங்கிறத கண்டுபிடிக்கணும், மின்னோட்டம் போகுதுங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல ஆரின் வழியே பாயக்கூடிய மின்னோட்டம் கண்டுபிடிக்கணும். ஓகேயா? ஆரின் வழியே பாயக்கூடிய மின்னோட்டம்னா நமக்கு சிக்ஸ் ஓம் தான் இருக்கா? ஆரின் குறுக்கே உள்ள மின்னழுத்த இறக்கம். அப்போ சிக்ஸ் பை நமக்கு என்னது? இசட், அதாவது V is equal to V is equal to I R. Therefore I is equal to V by R. V நமக்கு என்ன இருக்குது? சிக்ஸ் வோல்ட் இருக்குது. பை ஆர் என்ன? ஒரு kilo ohm. So one into ten raise to three ohm. அப்போ that is equal to six into ten raise to minus three. ஓகேயா? ஆம்பியர். ஓகேயா? That is equal to six milli ஆம்பியர்னு பேர். ஓகேயா? அப்போது ஆரின் வழியே பாயக்கூடிய மின்னோட்டம் எவ்வளோ? Six milli ampere. இனி பழுமின்தடை, பழுமின்தடையை வழியே பாயக்கூடிய மின்னோட்டம் ஐஎல் கண்டுபிடிக்கணும். அப்போது V A B, V A B by R L, R L வந்து ரெண்டு கிலோவும். அப்போ விஏபி என்னென்னா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். விஏபி என்ன எழுதியிருக்கோம்? இந்த நைன் வோல்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இது வழியே நைன் வோல்ட்டு போகுது. அப்போது அப்போது விஏபி வந்து நயன் பை ஆர்எல் என்ன? Two kilo ohm, two into ten raise to three. அப்போது nine into ten raise to minus three by two, that is equal to four point five into ten raise to minus three ampere, that is equal to four point five milli ampere. அப்போது இப்போ வந்து செனோ டயோடு வழியே பாயக்கூடிய மின்னோட்டத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேயா? அப்போ செனோ டயோடு வழியே பாயக்கூடிய மின்னோட்டம் என்னென்னா I minus I L, I minus I L, that is equal to six minus four point five, that is equal to one point five milli ampere. அப்போது செனார் டயோடு வழியே எவ்வளோ கரண்ட் போகுது? One point five milli ampere current போகுது. Okay, thank you.